வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் மாநகராட்சி, கோயமுத்தூர் சித்ரா ஏர்போர்ட்டிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலை தொலைவில் அமைந்துள்ள காளப்பட்டியாகும். காளப்பட்டி நால்ரோடு கோயமுத்தூர் சித்ரா ஏர்போர்ட்டிலிருந்து அவினாசி ரோட்டிலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது காளப்பட்டி நால்ரோடு. அதே மாதிரி சக்தி மெயின் ரோடு சரவணம்பட்டியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த காளப்பட்டி நால்ரோடு. ஆகவே இந்த ந காளப்பட்டி நால்ரோடு வந்து முக்கியமான ஒரு சாலையாகும். அவினாசி சாலைக்கும் சக்தி மெயின் ரோடுக்கும் இணைப்பு சாலையாகும். இந்த சாலையில் காளப்பட்டி நால் ரோட்டில் இந்த முகூர்த்த நாள் வந்தால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. முக்கியமாக இந்த மு முகூர்த்த நாள், கல்யாண நாள், திருமண நாள், இந்த மாதிரி முகூர்த்த நாள் வந்துச்சிங்கன்னா இந்த காளப்பட்டி நால் ரோட்டில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அதாவது காளப்பட்டி நாலு ரோ இந்த சரவணம்பட்டி விளாங்குறிச்சியிலேருந்து வரும் வாகனங்கள் காளப்பட்டி நாலு ரோட்டிலிருந்து விளாங்குறிச்சி எஸ் பண்டு வரைக்கும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்க நின்று கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி இந்த காளப்பட்டிலேருந்து கைக்கோளமலை ரோடு, இந்த காளப்பட்டியில் கைக்கோளமலை ரோட்டில் காளப்பட்டியிலேருந்து மாரியம்மன் கோவில், அதாவது காளப்பட்டி கைக்கோளமலை ரோட்டில் உள்ள மாரியம்மன் கோவில் தாண்டி சுமார் ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு வாகனங்கள் வரிசையாக நிற்கிறது. அதே போல் இந்த குரும்பபாளையம் ரோடு, சக்தி மெயின் ரோடு குரும்பபாளையம் ரோட்டில் வந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிறது. முகூர்த்த நாள் வந்தால் இந்த காளப்பட்டி கடந்து போ போவது மிகவும் சிரமமாக உள்ளது. இதை பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் சித்ரா ஏர்போர்ட் அருகே உள்ள காளப்பட்டி நால் ரோடாகும். நன்றி, வணக்கம்.